கிராமத்தில் ஒரு சிறு பெண். சென்னியப்பனூர் என்ற கிராமம் ஒரு பெரிய ஆலமரத்தின் நிழலில் பச்சை வயல்களால் சூழப்பட்டு அமைதியாக கிடந்தது. அந்த ஊரின் ஒரு குடிசையில் 8 வயது சிறுமி மீனா வாழ்ந்தாள். அவளது தந்தை முருகன் ஒரு விவசாய தொழிலாளி, தாய் செல்லம்மா ஒரு பற்றாத வீட்டு மனைவி, சிறுவனான சேது அவளது தம்பி. வறுமை என்றால் என்னவென்று மீனாவுக்கு தெரியாது. காரணம், அவளது அப்பா முருகன் தனது கடினமான வேலையின் பின்னும் எப்போதும் மீனாவின் கனவுகளை நிறைவேற்றுவதில் மகிழ்ச்சி காண்பவர். ஊராட்சி திருவிழாவில் கண்ணுக்கு கவர்ச்சியாக தோன்றும் பிளாஸ்டிக் செண்டு கிடைத்தாலும், ஓடிய வண்டியில் விற்கப்படும் கற்கண்டு சுவையை மொட்டையடித்தாலும், முருகன் தனது புகையிலை பணத்தை வைத்து அவள் விரும்பியதை வாங்கி தருவார். நீ என் கண்ணின் மணி மீனா என்று சொல்லி அவள் கன்னத்தில் தட்டுவார். அவள் தனது அப்பாவின் ராஜகுமாரி. அந்த இனிமையான உலகம் ஒரு புழுதி பாதையில் சிதறியோடியது. அவளுடைய அன்பான தந்தை காயங்களால் மூடப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் இறந்த செய்தி கிராமத்தை அடைந்தது. செல்லம்மாவின் அலறல் காற்றில் மோதிய ஒரு கூரிய கத்தியைப் போல் இருந்தது. மீனாவின் உலகம் அந்த ஒரு கணத்தில் நொறுங்கிப் போயிற்று. வறுமையின் கணம் இப்போது திணறடிக்கும் வகையில் வீட்டை மூடியது. சம்பாதிக்கும் கை இல்லை. சேதுவின் மெல்லிய கைகளும் வெறுமையான வயிறும் அந்த வீட்டின் நிலையை விளக்கின. உறவினர்கள் வந்தார்கள். ஆறுதல் வார்த்தைகள் சொன்னார்கள். ஆனால் அவற்றின் பின்னால் ஒரு கசப்பான நிஜம் இருந்தது. செல்லம், இந்த குடிசையில் உன்னால் இருவருக்கு சோறு போட முடியாது. மீனா பெரியவளாகிவிட்டாள். எங்களுக்கு சென்னையில் ஒரு நல்ல குடும்பம் தெரியும். வீட்டு வேலைக்கு ஒரு சிறுமி வேண்டுமாம். அவளுக்கு சாப்பாடு, தங்குமிடம், சம்பளம் எல்லாம் கிடைக்கும். சேதுவுக்கும் அவளால் பணம் அனுப்ப முடியும் என்று ஒரு சேமை உறவினர் சொன்னார். செல்லம்மா முதலில் மறுத்தாள். ஆனால் தன் குழந்தைகளின் பசியை எதிர்கொள்ள முடியாமல் முடிவில் தலையசைத்தாள். மீனாவின் சிறிய மூட்டை பொருட்கள் கட்டப்பட்டன. அவளது கண்களில் பயமும் குழப்பமும் நிறைந்திருந்தன. அம்மா, நான் விரைவில் வந்துவிடுவேன் என்று சொல்லி தன் தாயை கட்டியணைத்தாள். அந்த கணங்களில் அவள் தனது சிறிய கிராமத்தின் பெயரை கேட்க மறந்துவிட்டாள். வீடு தான் அவளுக்கு தெரிந்த ஒரே முகவரி. சென்னையின் இரைச்சல் மீனாவுக்கு ஒரு பயங்கரமான அதிர்ச்சியாக இருந்தது. உயரமான கட்டிடங்கள், முடிவில்லாத போக்குவரத்து, மக்களின் கூட்டம் எல்லாமே பயமூட்டுவதாக இருந்தன. அந்த நல்ல குடும்பம் ஒரு சிறிய அடுக்குமாடி வீட்டில் வாழ்ந்தது. வேலைகள் காலையில் 4 மணிக்கே தொடங்கிவிடும். துணி குவியல்கள், தரை துடைப்பது, பாத்திரங்கள், குழந்தை கவனித்தல். வேலைக்கு முடிவே இல்லை. அவர்கள் வாக்களித்த சம்பளம் மாதம் 300 ரூபாய். ஆனால் அதை பெறுவதும் அம்மாவுக்கு அனுப்புவதும் ஒரு கனவாகவே இருந்தது. அந்த வீட்டின் உண்மையான பயங்கரமான சக்தி பாட்டியாக இருந்தாள். வயதான கூனல் முதுகுடைய அந்த பெண் மீனாவின் துயரத்தில் ஒரு வகையான இன்பம் காண்பவள் போல் இருந்தாள்.
ஒரு கிளாஸ் சத்தமாக வைக்கப்பட்டால் கன்னத்தில் ஒரு சாட்டை. சாப்பாடு சுவைக்கவில்லை என்றால் காதை முறுக்கி இழுத்தல். அவளுடைய பிரியமான தண்டனை பழுவான பித்தளை கலசத்தை தண்ணீர் நிரப்பி பகலின் கொடிய வெயிலில் முற்றத்தில் நிற்க வைப்பது. மீனாவின் சிறு கைகள் தண்ணீரின் பளுவில் நடுங்கும். நீ எங்கள் சோத்தை தின்கிறாய், எங்கள் வீட்டில் வசிக்கிறாய். நீ ஒரு பயனற்ற கிராம பெண் என்று பாட்டி உருமுவாள். முதல் சில வாரங்கள் மீனா தன் அம்மாவை நினைத்து அழுதாள். அவள் அனுப்பிய கடிதங்கள் அவள் எழுதக் கற்றுக்கொண்ட சில வார்த்தைகளால் பாட்டியின் கையில் சிக்கி துண்டு துண்டாக கிழிக்கப்பட்டன. 6 மாதங்கள் ஓடின. மீனா சரிந்து கொண்டாள். வறுமையில் வாழ்பவர்கள் செய்வது போல் தன்னை சிறிதாக மடித்து அவர்கள் வழங்கிய சிறிய இடத்தில் பொருத்திக் கொண்டாள். உடைந்தது ஒரு சிறு விஷயம்தான். பாட்டியின் வெள்ளி ஸ்பூன் காணவில்லை. அந்த ஸ்பூனை மீனா பார்த்ததே கிடையாது. ஆனால் பாட்டியின் குற்றச்சாட்டும் அவள் உயர்த்திய நடைக்கோலும் மீனாவுக்குள் இருந்த கடைசி தீப்பொறியை பற்ற வைத்தது. அது அவளது அப்பாவிடமிருந்து வந்த தீரத்தின் சிறு சிதறல். அன்று இரவு குடும்பம் தூங்கியபோது மீனா சமையலறை கதவை திறந்து தன் சுதந்திரத்திற்காக தப்பியோடினாள். அவள் தெருக்களில் ஓடினாள். ரயில் நிலையத்தின் ஒலியை பின்பற்றினாள். அது தான் அவளை இங்கு கொண்டு வந்த ஒலி. பேரணி மனிதர்கள், பயங்கரமான வெளிச்சம், பெரிய போர்டுகளில் தெரியாத ஊர் பெயர்கள். மீனா நின்றாள். ஒரு குளம், ஒரு பெரிய ஆலமரம், அவளது அப்பாவின் சிரிப்பு. ஆனால் கிராமத்தின் பெயர், வீடு தவிர வேறு பெயர் தெரியாது. அம்மாவின் முழு பெயர் அம்மா தான். முகவரி எப்போதுமே தேவை இல்லாத ஒன்று. அவளது இதயம் வேகமாக அடித்துக்கொண்டது. பயம் ஒரு கெட்டியான பனியாக அவளை மூடிக்கொண்டது. மணிக்கணக்காக அவள் அங்கேயே நின்றாள். கண்ணீர் அவளது கன்னங்களில் வழிந்தோடியது. அவன் அப்போது தான் வந்தான். மிகவும் உயரமாக இல்லை. முகத்தில் ஒரு வகையான கருணை இருந்தது. குரல் மென்மையாக இருந்தது. குழந்தாய், ஏன் அழுகிறாய்? வழி தெரியவில்லையா என்று கேட்டான். திக்கித் திணறியபடி மீனா தனது கதையைச் சொன்னாள். கிராமம், குளம், ஆலமரம், அப்பாவின் மரணம், கொடுமை செய்த பாட்டி. என்னால் இனி அங்கு இருக்க முடியாது. நான் வீட்டுக்கு போக வேண்டும் என்று கதறினாள். அந்த மனிதனின் முகம் பரிதாபத்தால் நிறைந்தது. ஓ பாவம், கவலைப்படாதே. எனக்கு அந்த பகுதி நன்றாக தெரியும். நானும் அந்த வழியாகத்தான் போகிறேன். நான் உன்னை வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறேன். வா, இங்கிருந்து வேறு நிலையத்தில் இருந்து ரயில் பிடிப்போம். இது மிகவும் நிரம்பியுள்ளது என்றான். நம்பிக்கை அவளது எச்சரிக்கை உணர்வை மூடி மறைத்தது. அவனுடைய வார்த்தைகள் ஒரு வாள்கோலாக இருந்தன. நம்பிய மீனா அவன் நீட்டிய கையை பிடித்தாள். அவன் அவளை வேறு பிளாட்பாரத்திற்கு அழைத்துச் செல்லவில்லை. நிலையத்திற்கு வெளியே ஒரு காத்திருந்த ஆட்டோ ரிக்ஷாவிற்கு அழைத்துச் சென்றான். அந்த ஆட்டோ நகரத்தின் ஒரு பகுதிக்குள் வேகமாகச் சென்றது. சூரிய ஒளி அங்கு சென்றடைவதில்லை என்பது போல் இருந்தது.
கட்டிடங்கள் ஒன்றோடொன்று சாய்ந்திருந்தன. மலிவான நறுமணம், கெட்டுப்போன உணவு, மற்றொரு வகையான வாடை, ஒரு ஆழமான, நீடித்த துயரத்தின் வாடை காற்றில் நிறைந்திருந்தது. அவன் அவளை ஒரு 3 அடுக்கு கட்டிடத்திற்கு அழைத்துச் சென்றான். கனமான, தேய்ந்த கதவு. தன் கைகளில் தங்க நகைகள் ஜிங்லே ஜிங்லே என்று ஒலிக்க, குளிர்ந்த கண்கள் உள்ள ஒரு பெண் மீனாவை மேலிருந்து கீழாக பார்த்தாள். ஒரு விலங்கை மதிப்பீடு செய்வது போல். பணம் பரிமாறப்பட்டது. அந்த கருணை மனிதன் பின்னால் திரும்பி பார்க்காமல் நியான் விளக்குகளில் மூழ்கி மறைந்தான். அந்த பெண் ராணி மீனாவை உள்ளே அழைத்துச் சென்றாள். நீ இப்போது எனக்காக வேலை செய்வாய். நான் சொல்லும் படி செய்வாய். என்னை அக்கா என்று அழைப்பாய் என்று கூறினாள். ஆரம்ப பணிகள் அவளுக்கு பழக்கமானவை, சுத்தம் செய்தல், துப்புரவு. ஆனால் அந்த வாசனை அச்சுறுத்தலால் கனமாக இருந்தது. மற்ற பெண்களை அவள் பார்த்தாள். வெறுமையான கண்கள், மிகவும் உரத்த மற்றும் கூர்மையான சிரிப்பு. முரட்டு ஆடவர்கள் வந்து போவதை அவள் கேட்டாள், பார்த்தாள். ஒரு மாலை ராணி அக்கா ஒரு மெல்லிய பளபளப்பான ஆடையை மீனாவின் மீது எறிந்தாள். இதை அணிந்து கொள், ஒரு விருந்தாளி உன்னை பார்க்க வருகிறார். அர்த்தம் முழுமையாக புரியவில்லை என்றாலும் மீனாவுக்குள் ஒரு பழங்கால பயத்தை ஏற்படுத்தியது. அவளது அப்பாவின் ஆன்மாவின் கடைசி எச்சம், அவளை ஓடச் செய்த அந்த எச்சம் உள்ளுக்குள்ளேயே அலறியது. இது சரிந்து கொள்ளல் அல்ல, இது முழுமையான அழிவு. ராணி அக்கா திரும்பி வெளியேறும் போது மீனாவின் கண்கள் அந்தச் சிறிய சிறையைச் சுற்றி ஓடின. ஒரு சிறிய உயரமான ஜன்னல் இருந்தது. அது கம்பிகளால் மூடப்பட்டிருந்தது, ஆனால் துருப்பிடித்த உலோகத்துடன். வெளியே தொலைவில் ரயில் செல்லும் ஒலி கேட்டது. அது அவளை கொண்டு வந்த ஒலி. அது அவளை கைவிட்ட ஒலி. ஆனால் அது இயக்கத்தின் ஒலி, தப்பிப்பின் ஒலி, இந்த சுவர்களுக்கு அப்பால் உள்ள உலகத்தின் ஒலி. ராணி அக்காவின் கடுமையான குரல் அவளை கீழே அழைத்தது. படிகள் வழியாக காலடி ஓசை வந்தது. மீனா கதவை நோக்கி நடக்கவில்லை. அந்த ஜன்னலின் அடிப்பகுதிக்கு அருகில் சென்றாள். தரையில் ஒரு கனமான, உடைந்த மட்பாண்ட நீர்க்குவளை இருந்தது. அவள் அதை எடுத்தாள். அது ஒரு ஆயுதம். அவள் இனி ஒரு கிராமப் பெண் அல்ல, வேலைக்காரி அல்ல, பாதிக்கப்பட்டவள் அல்ல. அவள் தன் தந்தையின் மகள். கதவை தட்டும் ஓசை கேட்டது. மீனா, வெளியே வா என்று ராணி அக்கா கத்தினாள். மீனா குவளையின் கைப்பிடியை இறுக பிடித்தாள். அவளது மனதில் ஆலமரத்தின் நிழல், குளத்தில் மலர்ந்த தாமரைகள், அவளது அப்பாவின் சிரிப்பு ஆகியவை தோன்றின. அவள் அந்த கதவை நோக்கி புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட துணிச்சலுடன் நடந்தாள். அவளது வீடு, அவளது உண்மையான வீடு, அவள் மீண்டும் கண்டுபிடிக்கும் வரை அவள் போராடுவாள். அவளுக்கு கிராமத்தின் பெயர் தெரியாது. ஆனால் அவளது இதயம் அவளை அங்கே கொண்டு செல்லும்.